ஓம் சாந்தி. நான் லைட் ஹவுஸாக இருக்கும் ஆத்மா. நான் மாசற்ற வைரமாக இருக்கும் ஆத்மா. நான் கட்டளைப்படி நடக்கும் ஆத்மா. இப்பொழுது நம்முடைய வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. தந்தை நம்மை துக்கத்திலிருந்து விடுவித்து சுகத்தில் அழைத்து செல்கின்றார். இப்பொழுது நாம் அனைவரும் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்றோம். நாம் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். இப்பொழுது கடைசி விநாச காட்சிகள் எதிரில் இருக்கின்றது. இந்த சமயம் நம்முடைய மனநிலை ஒரே நிலையாக இருக்கின்றது. அனைத்து காட்சிகளை பார்த்தாலும் நமக்கு குஷி அனுபவமாகின்றது. ஏனெனில் நாம் யோகயுக்தாக இருப்பதாலும் ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய யோகி குழந்தையாக இருப்பதாலும் நாம் ஆனந்தமாக இருக்கின்றோம். நாம் இந்த பழைய உடலை விட்டுவிட்டு நம்முடைய இனிமையான வீட்டிற்கு போவோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் அனைவரும் ஒரு பிரியதர்ஷனின் பிரியதர்ஷினியாக இருக்கின்றோம். முழு சக்கரமும் நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. இப்பொழுது நாம் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல், இடை, கடையை அறிகின்றோம்.
சிவத்தந்தை நம்முடைய கீழ்ப்படிந்த வேலைக்காரன் ஆவார். குழந்தைகளாகிய நம்மை நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு அழைத்து போகின்றார். அதுதான் அல்லாவின் பூந்தோட்டமாகும். நாம் எப்பொழுதும் சுகமுடையவர்களாக இருக்கின்றோம். நாம் சதா ஆரோக்கியமாக, சதா செல்வந்தர்களாகவும் மாறுகின்றோம். நாம் தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கும் பொழுது வருமானம் சேமிப்பாகின்றது. நமக்கு முக்கியமான விஷயமே முயற்சி செய்து உலகத்திற்கே அதிபதியாக ஆக வேண்டும் என்பதாகும். நாம் தான் பூஜைக்குரியவராக இருந்தோம், பூஜாரியாகிவிட்டோம். இப்போது மீண்டும் நாம் பூஜைக்குரியவராக மாறிக்கொண்டிருக்கின்றோம். நாம் யோகயுக்தாக ஸ்ரீமத்படி நடக்கும் பொழுதுதான் அனைத்தையும் பார்க்க முடியும். தந்தை கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில் வருகின்றார். நாம் இல்லறத்தில் இருந்தாலும் தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்கின்றோம். இப்போது நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய அழுக்குகள் நீங்கிவிடுகின்றன. தந்தை சத்குருவாக இருக்கின்றார். மேலும் குப்த வேடத்தில் இருக்கின்றார். தந்தை ஞான மார்க்கத்தின் குரு ஆவார். இந்த உலகம் ஒரு நாடகமாகும். நம்முடைய புத்தி மேலிருந்து கீழ் வரை சுழன்று கொண்டிருக்கின்றது. நாம் கலங்கரை விளக்கமாக இருக்கின்றோம்.
நாம் தான் அனைவருக்கும் வழிகாட்டக்கூடியவர்கள். நாம் பரமாத்மாவின் குழந்தைகள். நாம் தந்தையை நினைக்கும் பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாறிவிடுகின்றோம். நாம் அசரீரியாக வந்தோம், தூய்மையாக இருக்கின்றோம். மீண்டும் அசரீரியாகி விடுகின்றோம். தந்தையை மட்டும் நினைவு செய்து கொண்டே இருந்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து போகின்றது. நாம் அமைதியின் சக்தி மூலமாக அகநோக்கு தன்மை என்ற குகையில் அமர்ந்து அமைதியின் ஆழமான அனுபவத்தை செய்கின்றோம். இந்த உணர்வானது நம்மை டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக ஆக்கிவிடுகின்றது. வைரமாகி வைரத்தை பாருங்கள் என்பது பாப்தாதாவின் ஸ்ரீமத் ஆகும். ஒரு ஆத்மா எவ்வளவுதான் கருப்பான கரியாக இருந்தாலும் சரி, தமோ குணமுடையதாக இருந்தாலும் சரி, என்னுடைய பார்வைப்பட்ட உடனேயே அவரது கருப்புத்தன்மை குறைந்து விடுகின்றது. அமிர்த வேளை முதல் இரவு வரையும் எவ்வளவு பேர்கள் சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் சரி, நான் வைரமாகி வைரத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றேன். அநேக விதமான நிலைமைகளின் தடைகள் வந்தாலும் கூட நான் சக்திசாலி ஆகிவிடுகின்றேன். அதனால் என் மீது எந்த ஒரு தடைகளின் தாக்கமும் ஏற்படாமல் இருக்கின்றது.
நான் லைட் ஹவுஸ் ஆகி அனைவருக்கும் வழிகாட்டுகின்றேன். புத்தியை எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பால் செலுத்துகின்றேன். நான் சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக ஆகின்றேன். இப்போது நான் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். ஆகவே இந்த வானப்பிரஸ்த நிலையில் சதோ பிரதானமாக மாற நான் முயற்சி செய்கின்றேன். என்னுடைய நேரத்தை வீணாக்காமல் இருக்கின்றேன். சம்பந்தம் தொடர்பில் வரும்பொழுது வைரமாகி வைரத்தை பார்க்கக்கூடிய மாசற்ற வைரமான ஆத்மா நான். மனம் மற்றும் புத்தியை மனம் செல்லும் வழியிலிருந்து காலியாக வைத்திருக்கும் கட்டளைப்படி நடக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.